கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருவர் நான் என்பதை அழிக்கக்கூடாது. உங்களுக்கு பெரிய தப்பு இங்கே நடக்கிறது அதுதான். நான் இல்லாத ஒன்று எப்படி இங்கே வாழும்? நான் அழிக்கணும், நான் அழிக்கணும், நான் என்ற திமிரை அழிக்கணும், நான் என்ற ஆணவத்தை அழிக்கணும். நானும் அழிக்க முடியாது, அழிக்கவும் கூடாது. நான் ஒரு அழகு, நான் ஒரு அழகு. அது எப்படி நீங்கள் அதை அழிக்கலாம்? நான் என்ன எப்படி அலங்கரிச்சிக்கணும்? ஆக அலங்காரம் அது பேர். அதை அலங்கரிச்சிக்கணும். நீங்கள் உங்களை அழகுபடுத்திக்கணும். உங்களை உங்களை உங்கள் உண்மையில், உங்களை வந்து கொண்டாட்டத்தில், உங்கள் மகிழ்ச்சியில் உங்களை அழகுபடுத்திக்கணுமே தவிர அதை அழிக்கலாம் கூடாது. தப்பு பண்ணி வச்சுக்கிறானுங்க. இப்படிலாம் நானும் அழிச்சிட்டு இங்கே நான் அழிச்சிட்டு பேர், நான் அழிச்சது எது? நான் அழிச்சுன்னா செத்துரு. நான் அழிக்க முடியும்னா ரொம்ப ஈஸி, நீட்டாக போய் தூக்கு போட்டுக்கோ. இல்லை ஆனால் ட்ரெயின் தான் குறுக்கு போய் தலை வை. இல்லை எங்கன்னா ஐஸில் பள்ளம் நோண்டி போட்டு உள்ளே போய் முழுகின்னு செத்துப்போ. நான் அழித்துன்னா நான் அழிக்கிறதுக்கு ஒன்றும் உன்னை படைக்கலை கடவுளை. நான் அழிக்கணும்னா உன்னை நானும் ஒன்று ஒன்று உருவாக்கியே இருக்க மாட்டார். அதனால் இந்த நான் அழிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, தப்பு அதெல்லாம். திமிர்லாம் ஆணவத்தில் அழித்து. நான் அழிச்சவன் யாருன்னா உண்டா சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஞானிகள்லாம் பேசுகிறாங்க, பேர் சொல்ல வேணாம். அவர் சொல்கிறாரு, நான் அப்படி ஆகிட்டேன் இப்படி ஆகிட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன், முற்றும் திறந்துட்டேன்னு. முற்றும் திறந்துட்டு பேர் எது உடம்போட செஞ்சுன்னுக்கிற? உடம்பு திறக்கல இல்லை நீ, உடம்பு திறந்துட வேண்டியது தானே. உடம்பு நீ இல்லை, பாரம் தானே உனக்கு. உடல் கூட பாரம்னு சொல்கிறவனும் இருக்கிறான் தானே. அப்போ இந்த நான் என்ன பண்ணக்கூடாது? நீங்கள் அழிக்கலாம் கூடாது, அழகு பற்றணும். எப்படி இதை வளமாக்குறது, இதை எப்படி கொண்டாட்டமாக வச்சிருது, இது உள்ள இருக்குது. முதல்ல நான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் நானே கண்டுபிடிக்காமலாம் அழிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பொருளை எதுன்னு தெரிஞ்சுக்காமல் அதை பற்றின விஷயம் எல்லாம் கொளுத்திறது ஈஸி. ஒரு புத்தகத்தை படிக்காமல் தூக்கி விசில் அடிக்கிறது ஈஸி. ஒரு எழுத்தாளனை புரிஞ்சிக்காமல் நீங்கள் தப்புன்னு சொல்லிடுறது ரொம்ப ஈஸி. அதெல்லாம் அதெல்லாம் சாத்தி ரொம்ப ஈஸியாக சாதாரண விஷயம். ஒரு நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, தாராளமாக ஸ்க்ரால் பண்ணிட்டு போகிறது ஈஸி. ஒரு ரீலை சாதாரணமாக தள்ளிட்டு போகிறது ஈஸி. அழிச்சிருது ரொம்ப ஈஸி. அது என்ன பர்பஸ்ஸு, அது எதுக்காக வந்தது, நான் எதுக்கு வந்திருக்கிறேன், நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் சரியாக பண்ணுறேனான்றது தான் இங்கே வேலை. அதை விட்டுவிட்டு நானும் அழிக்கிறது சாத்தியமா அப்படின்லாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு கேள்வியை கூட தான் தப்பு தான். நான் அழிச்சிடலாமா என்ன? நான் அழிச்சிட்டாக்கா எப்படி இட்லி சாப்பிடுவேன், கறி குழம்பு சாப்பிடுவேன்? நான் அழிச்சிட்டா எப்படி கந்தசாமியை பார்த்து வணக்கம் பண்ணுவேன்? இல்லை கந்தசாமியை பார்த்து என்னை பார்த்து எப்படி வணக்கம் பண்ணுவார்? அவர் என்னை பார்த்து கொண்டாடுறது, நான் அவரை பார்த்து கொண்டாடுறது இல்லைன்னா எப்படி சாத்தியமாகும்? ஆணும் பெண்ணுமா இருந்தால் தானே. ஒரு ஆண் ஆணை அழிச்சிட்டாருன்னா ஆளுமா பொம்பளை எப்படி சந்தோஷமாக இருப்பா? ஒரு பொம்பளை தான் பெண்மையை அழிச்சிட்டாருன்னா ஆம்பளை எப்படி சந்தோஷமாக இருப்பான்? இந்த உலகம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து வாங்குறதுக்காக செய்யப்பட்டது தான் நான்.
இந்த நான் எதுக்கு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி தானே? நான் நான் ஒன்று அங்கே இருந்தது, நான் ஒன்று இங்கே இருக்குது, இது இந்த நான் இந்த நான் என்ன பண்ணுது, கூப்பிட்டு இது மாதிரி பண்ணுது, ஒரு நான் அங்கேருந்து வருது, இது மாதிரி பல நான்கள்லாம் உட்காந்து என்ன பண்ணுது பேசி. இந்த நான்கெல்லாம் அழிச்சிட்டா நான் எங்கே இருப்பேன்? இல்லை நான் அழிச்சிட்டா எங்கே இருப்பேன்? பொய் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்று இல்லை. நான் அழிக்கக்கூடாது, நானை கொண்டாடணும். நான் அப்படின்னா மூணாள் இருக்கிறேன். நான் உடம்பு, நான் மனம், நான் உயிர். நான் உடம்பு, நான் மனம். நான் உடம்பு ஒரு நாள் அழிஞ்சிரும், நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அது என்ன ஆகிடும், அழிஞ்சிரும். நீ அழிக்க முடியாது. அது என்ன, நீ வச்சிருந்தாலும் சும்மானா சொல்லலாம், காணாமல் போயிட்டேன், அங்கே ஆகிட்டேன், இங்கே ஆகிட்டேன்னு பொய் சொல்லலாமே தவிர ஒரு நாள் இருக்காது உடம்பு, அவ்வளோதான். பல ஃபார்மெட்டில் அதை சிதைஞ்சு போயிருக்கலாம், வயசாகி சிதைஞ்சு போயிருக்கலாம், விபத்தினால சிதைஞ்சு போயிருக்கலாம், தன்னைத்தானே பாய்சன்லாம் கொடுத்து சிதைச்சிருக்கலாம். எப்படி என்ன ஆகிடும், ஒரு நாள் உடம்பு இருக்காது. அப்போ அந்த நான், அந்த நான் நிலையான நான் இல்லை. நான் தான் இந்த உடம்புல தான் இந்த பேசுங்கிற அது வரைக்கும் நான் தான். ஆனால் அது நான் இல்லை, நீ அழிக்க வேண்டியதில்லை. அதுவே என்ன ஆகிடும், அது அழியறதுக்கு முன்னாடி இருக்கிற நானை கண்டுபிடிச்சிடணும். உடம்புக்குள்ளே ஒரு நானுக்குது இல்லை, இந்த உடம்பு வச்சுன்னு நானை கண்டுபிடிச்சிடணும். ஓ, இந்த உடம்பு மட்டும் நான் இல்லை, இந்த உடம்பு உள்ள ஏதோ ஒன்று இருக்குது, அதுதான் சிந்திக்குது, பேசுது, அது எந்த ஃபார்மெட்டில் இருக்குது. இது ரெண்டாவது நான். இதுக்கும் மேலே உயிராக இருக்கிற நான், இந்த உயிர் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, இது எதை மாதிரி செஞ்சுன்னுக்குதுன்ட்டு. உயிராக இருக்கிற நானை அழிக்க முடியாது. உயிராக இருக்கிற நானை அழிக்க முடியாது. நீங்கள் ஒரு பணம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து புழுக்கள்லாம் வெளியே வருது. அந்த புயிர் அந்த புழுக்களுக்கு பேரும் உயிர் தான். நீங்கள் தயிர் சாப்பிட்டுக்கிறீங்க, அதுலேருந்து பாக்டீரியா ஈஸ்டெல்லாம் உருவாகுது, அது ஒன்று தான், உயிர் தான். டாய்லெட்டில் போய் உட்காந்துருந்தா சின்ன சின்ன பூச்சிங்க அழகாக ஓடுது, அதெல்லாம் வாழுது. அப்போ அது அது வாழ்றதுனா தான் இன்னொரு பூச்சி அது என்ன பண்ணுது, சாப்பிடுது. அப்போ இந்த நானுங்கெல்லாம் தேவைப்படுது. ஒரு ஒரு நானும் ஒரு ஒரு நானுக்கு தேவைப்படுது. நான் என்ற மானுக்கு நான் என்ற சிங்கம் தேவைப்படுது. சிங்கமே இல்லைனாக்கா உறும் புல்லு சாப்பிட்டு புல்லு தரையே இல்லாமல் ஆகிடும். அப்போ புல்லு காப்பாற்ற போனோன்னா மானை சாப்பிட்ணும், மானை சாப்பிட்ணுன்னா சிங்கம் தேவைப்படும். அந்த மாதிரி இந்த நான்கள் எல்லாமே ஒன்னோடு ஒன்னோடு பின்னப்பட்டிருக்குது. அப்போ இந்த நான் எதுக்கு வந்தது, இந்த நானோட பர்பஸ்ன்னா அப்படின்னு ஒன்றத்தை புரிஞ்சிட்டு அதை கொண்டாடிட்டு அது எங்கேருந்து எடுத்துன்னு வந்தோமோ எடுத்துன்னு போயிடணும். நான் சிம் ரொம்ப சிம்பிளாக சொல்லுவேன், எந்த ஒரு பொருளை நீங்கள் எடுத்தாலும் அங்கே வைக்க கற்றுக்கோங்க. எங்கேருந்து எடுத்தீங்களோ ஒரு பொருளை என்ன பண்ணுங்கள், அங்கே வைக்க. அந்த மாதிரி இந்த நான் எங்கேருந்து வந்ததுன்னு கண்டுபிடிங்க. திருப்பி எதுவுமே என்ன பண்ணுங்க, அங்கே வையுங்க. இந்த உடம்பு இங்கேருந்து வந்தது, இங்கே தான் போகும். அது ஒன்றும் செய்ய முடியாது. அது பஞ்சபூத இருக்குன்னா பஞ்சபூதமாக அது மாறிட்டு போயிடும். உயிர் நிலையானதுன்னா அது எப்படி இதுன்னு நான் பேசியிருக்கிறேன், அது கண்டுபிடிங்க, அது புரிஞ்சு வச்சுக்கோங்க. மனமாகிய நான் என்ன ஆச்சுன்னு பாருங்கள். கொண்டாடுதா, சந்தோஷமாக இருக்குதா, எதுக்கெல்லாம் அற்பத்தனமாக அழுது, எதுக்காக பெருசாக வெறித்தனத்தோட தெரியுது, ஏன் தன்னை பெரிய ஆள் நினச்சின்னு சுற்றுது அப்படின்ட்டு பாருங்க. அதெல்லாம் விட்டுட்டு அதை ஏன் அழிக்கிறீங்க? என்ன பண்ணுங்க, அதை கொண்டாடிட்டு எங்கே எடுத்துன்னு வந்தீங்களோ அதை எடுத்து எங்கே அந்த நான் எங்கேருந்து உருவாச்சு அங்கேயே எடுத்துன்னு போய் நீங்கள் நித்தம் நித்தம் தூங்கி ஒன்றை கற்றுக்கிறீங்க நான் இல்லாமல் போகிறதுக்கு.
உங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே கடவுள்னா குத்து வச்சுக்கிறாருன்னா தூங்குற ஒரு பகுதியை ஏன் குத்து வச்சுக்கிறாருன்னா, ஒரு நாள் என்ன ஆயிடணும், நீ சைலன்ஸா. இது பேர் அழித்தல் இல்லை, கொண்டாட்டத்தின் உச்சம் அது, தூக்கத்தின் உச்சம் அது. அப்போ நிலையான ஒன்றுன்னா அப்போ நிலையானது எதுவோ அதை கூட போய் இதை என்ன பண்ணுறோம், அது பேர் தான் யோக சாதனை. நல்லா அழிக்க வேணாம், கொண்டாடுங்க, தெளிவாக புரிஞ்சுனா பண்ணுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எங்கிட்ட ஆனந்த வாழ்வு இந்த மாதிரிலாம் கோர்ஸ்லாம் இருக்குது, இன்னும் தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்க பாருங்கள். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.